எல்ஜி என்று அனைவராலும் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கப்படுகின்ற தேசிய தலைவர் நாகாலாந்தின் ஆளுநராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவராக மறுபாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு முன்னணி தலைவராக இருந்து இன்று மறைந்திருக்கிறார் மறைவுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து தோழர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த அவங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து எனக்கு எல்ஜி அவர்களுடன் பழக்கம் அவர் எல்ஜி அவர்களுக்கு தான் அழைப்பேன் அதை தொடர விரும்புகிறேன் அப்போ நாங்கள் துவக்கியிருந்த இணைந்திருக்கின்ற சமத்துவ மக்கள் கட்சி முதன்முறையாக பாரத ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்கும்போது எல்ஜி அவர்கள்தான் அதற்கு முன்னோடியாக இருந்து எங்களை வழிநடத்தி அன்று முழுமையாக பிரச்சாரம் செய்வதற்கு எல்கே அத்வானி அவர்களுடன் பிரச்சாரம் செய்வதற்காக என்னை ஊக்கப்படுத்தி பிரச்சாரம் செய்ய வைத்த நாட்களை நான் மறக்க முடியாது ஒரு தேசியவாதி இஸ் நேஷனிஸ்ட் டோட்டலாக வந்து நாடு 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 இருக்கும் அவர் திறமையானவர் சிறந்த அரசியல்வாதி அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற ஒருவர் அது கட்சி அப்பாற்பட்டு அனைவராலும் விரும்பப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற ஒரு தலைவராக வாழ்ந்திருக்கிறார் அவர் இழப்பு எங்கள் இயக்கமான பாரதிய ஜனதா கட்சிக்கு பேர் இழப்பு அவர் மறைவு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது அவர் வழியில் நாம் பயணிக்க நாம் அனைவரும் முற்படுவோம் என்று கூறி மீண்டும் ஒருமுறை அவர்கள் குடும்பத்தாருக்கு மீண்டும் பைத்து அரசாபித்தார்